ஆடி மாதத்தில் முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். துர்க்கையுடைய வழிபாடு சகல விதத்தில் நன்மை. துர்க்கை கவசம் கேட்பது நன்மையோ நன்மை. தொற்று நோய்கள் உபத்திரம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். நீர்நிலைகளெல்லாம் குளிக்கக்கூடியவர்கள் மேஷ ராசிக்காரர்கள் அதிக கவனம். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு எல்லாம் அனுகூலம். விடுபட்ட நீத்தார் கடனை செய்து முடிப்பது ரொம்ப விசேஷம். குலதெய்வத்துக்கு கண்டிப்பாக போகக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். பயணங்கள் அனுகூலத்தை தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட எந்த பயணம் வந்தாலும் சரி, சுபகாரிய பயணங்கள்லாம் அனுகூலத்தை தரும். மனதிற்கு பிடித்த நல்ல விஷயங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக கைகூடும். கூட்டாளிகளுக்குள்ளாக இருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு ஏற்றத்தை பெறும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஆச்சரியத்தில் கொண்டு போகும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாங்குவது விற்பது போன்ற விஷயத்தில் இருந்த சிக்கல் தீரும். பதட்டம் இல்லாமல் நன்றாக முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்ற விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறும். ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், கடல் கடந்த பயணங்கள்லாம் ஆனந்தத்தை தரும். கடல் கடந்த பயணத்திற்கு ஷார்ட் டேட்டு போயிட்டு வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். எனவே டேட் எல்லாம் சரியாக பார்த்து போடுவது நன்மை. திடீர் பணம் வருவது ஆச்சரியத்தை கொண்டு போகும். பெரிய அளவுக்கு அனுகூலம், பெரிய அளவுக்கு சந்தோஷம் ஏற்படும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்தெல்லாம் முதலீடுகளுக்கு பஞ்சம் இல்லாமல் வரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு எதை சொன்னாலும் இந்த காதில் வாங்கி அந்த காதில் போட்டுவிடக்கூடிய மேஷ ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். உறவு முறையில் மேன்மை அடையக்கூடிய மேஷ ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். கண்ட பழைய கதையெல்லாம் பேசாமல் அந்த இடத்தில் விட்டு நகர்ந்து கொள்வது நன்மை தரும். வாகன அமைப்பில் அற்புதமான மாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொடுக்கக்கூடிய மேஷ ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரர்கள் வெற்றி பெறுவார்கள். ஏதோ ஒரு மன கிளக்கியம், மன சோகம் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு வேலையை பாருங்க. வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய அமைப்பு. ஆக மொத்தத்தில் மேஷத்துக்கு ஆடி மாதத்தில் நன்மைகள், பயணங்கள், பண வரவுக்கு உண்டான உத்தரவு.